Hare Krishna, Hare Krishna.
ஓம் அஞ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருமிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின் இதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাত্য தேசதாரிணே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த பிருந்த. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. இப்போ ஏகாதசி அப்படின்னு சொன்னாலே பகவானுக்கு மிக மிக விசேஷமான நாள். அதுபோக பக்தர்களாகிய நம்ம அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப உகந்த நாள். பகவானுடைய பக்தியை பின்பற்றுவதற்கு மிக மிகச் சிறந்த நாள். பகவானுடைய பக்தியை அதிகரிப்பதற்கு மிக மிக உன்னதமான நாள். ஸோ இந்த ஏகாதசியில வந்து வரக்கூடிய இந்த ஏகாதசியோட பெயர் வந்து Papamochani Ekadasi. Papamochani Ekadasi அப்படின்னா தமிழ்ல என்ன பொருள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, பாவங்களை நீக்குவதற்கான, பாவங்களை களைவதற்கான, பாவங்களை விரட்டுவதற்கான, எல்லா பாவங்களை அழிப்பதற்கான ஏகாதசி விரதம். ஒவ்வொரு ஏகாதசி விரதம் ஒவ்வொரு சிறப்பு பெயர்களை கொண்டது. ஒவ்வொரு ஏகாதசியிலும் பலவிதமான நன்மைகளை வந்து நம்ம அளிக்கக்கூடியதுன்னு சொல்லி நம்ம ஏற்கனவே பல ஏகாதசிகளை நம்ம பார்த்துருக்கோம். இந்த ஏகாதசி வந்து நம்மளுடைய வாழ்க்கையில அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ செய்யக்கூடிய எல்லா பாவங்களையும் அழிக்கக்கூடியது. அதனால இந்த ஏகாதசி பேர் Papamochani Ekadasi. இந்த ஏகாதசியை பற்றி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் யுதிஷ்டிர மகாராஜாவுக்கு சொல்றார். பொதுவாக எல்லா ஏகாதசி மகாத்மியமுமே பஞ்சபாண்டவர்களை தலைமையான யுதிஷ்டிர மகாராஜா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர்கிட்ட வந்து கேட்கிறார். ஸோ இந்த ஏகாதசியை பற்றி யுதிஷ்டிர மகாராஜாவை கேட்டபோது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இந்த ஏகாதசியை பற்றி சொல்றார். முக்கியமாக பவிஷ்ய உத்தர புராணத்துல இந்த ஏகாதசியை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. இதுல வந்து லோமச முனிவர், அதாவது கிருஷ்ணர் வந்து இந்த ஏகாதசியை பற்றி சொல்லும் போது, இந்த பாப மோக்ஷணி ஏகாதசியை பற்றி சொல்லும் போது லோமச முனிவர் வந்து இந்த ஏகாதசியுடைய மகத்துவத்தை சொல்றது மாதிரி அவர் குறிப்பிட்டிருக்கார். ஸோ லோமச முனிவர் என்ன சொல்றார், இந்த ஏகாதசியுடைய சிறப்புகளை பற்றி சொல்லும் போது ஒரு அருமையான ஒரு வரலாறை வந்து சொல்றார். அதாவது குபேரன், தேவலோகத்துல இருக்க குபேரன் வந்து இங்க நம்மளுடைய பூலோகத்துல ஒரு அருமையான வனம் வந்து வைத்திருக்கிறார். ஒரு அருமையான ஒரு நந்தவனம், சைத்திர ரதா அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய அந்த வனம் வந்து ரொம்ப ரொம்ப அருமையான மலர்கள் நிறைந்த தோட்டம் உடையது. அதுபோக நறுமண மலர்கள் நிறைய இருக்கும். அதுபோக நல்ல ஏரிகள், குளங்கள், அதுபோக பழங்கள் தரக்கூடிய நல்ல மரங்கள், இதெல்லாம் அருமையா இருக்கு. கிட்டத்தட்ட அந்த அந்த வனத்துல இருந்தாலே போதும், அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அதில் வரக்கூடிய நல்ல பழங்களை நம்ம சாப்பிட்ற மூலமாகவும், அது போக நல்ல நறுமணங்களை வந்து நம்ம நுகர்றது மூலமாகவும், அங்கே ஏரியில இருக்க தண்ணீரை நம்ம குடிச்சோம்னா அமிர்தம் போல இருக்கு, அந்த மாதிரி தண்ணீரும் நல்லா அருமையா இருக்கும். ஸோ வந்து இதனால நல்ல குபேரன் வந்து அடிக்கடி இந்த வனத்துல வந்து சில நாட்கள் தங்கிட்டு போறது வழக்கம். எப்படி நம்ம வந்து சிட்டில இருக்கிறவங்க கொஞ்சம் தூரத்துல போய் நல்லா ஒரு கிராமங்கள்லயோ அல்ல நல்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸ்லயோ ஒரு நல்ல நல்ல ஒரு இயற்கை சூழ்நிலை நிறைந்த இடத்துல போறதுக்கு நம்ம எப்படி விரும்புவோமோ, அது போக தேவலோகத்திலேயே வந்து நிறைய அருமையான விஷயங்கள்லாம் இருக்கு. இருந்தாலும் இந்த பூலோகத்துல அப்படி ஒரு வனத்தை கிரியேட் பண்ணி அங்க வந்து குபேரன் வந்துட்டு போறார். அது குபேரன் மட்டும் இல்லை, நிறைய தேவர்கள்லாம் வந்து அந்த வனத்துல கொஞ்ச நாள் இருந்துட்டு போறாங்க. சம்மர் ஹாலிடேஸ்க்கு போற மாதிரி அவங்களும் வந்து இந்த வனத்துக்கு வராங்க. சித்திரரதா அப்படின்னு நினைக்கப்படக்கூடிய இந்த வனத்துக்கு வந்து போறாங்க. இதுல வந்து நிறைய கந்தர்வர்கள், அது போக அப்சரஸ்கள், அதெல்லாம் நிறைய பேர் வராங்க. அவங்களாம் நிறைய இனிமையான பாடல்களை பாடி அந்த வனத்துல வந்து ரொம்ப சந்தோஷமா பல நாட்கள் இருந்துட்டு தங்கிட்டு அந்த மாதிரி போறாங்க. அந்த மாதிரி போகக்கூடிய அந்த வனத்துல மேதாவி அப்படின்ற ஒரு முனிவர் இருக்கிறார். அந்த முனிவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சேவன முனிவருடைய பையன் சேவன முனிவர், சேவன ரிஷி அப்படின்னு சொல்லி ரிஷிகள் ஒரு மிகச்சிறந்த ரிஷி. அந்த ரிஷியுடைய பையன் வந்து மேதாவி முனிவர். இந்த மேதாவி முனிவர் வந்து எப்படின்னா சிவபெருமானுடைய தீவிரமான பக்தர். நல்ல தன்னுடைய மனதையும் தன்னுடைய புலன்களையும் கட்டுப்படுத்தி சிவபெருமான தன்னுடைய எண்ணத்தை செலுத்தி எப்பயுமே சிவபெருமானுடைய சிந்தனையில இருந்து சிவபெருமான்ட்டையே நம்ம அடையணும்னு சொல்லி சிவபெருமான் மேல ஒரு நல்ல பக்தியா தீவிரமான பக்தியில வந்து தன்னுடைய தியானத்துல இருக்கிறார். அதனால அவருக்கு இங்க அப்சரசுகள் வர்றது, கந்தர்வர்கள் வர்றது இதெல்லாம் வந்து அவருக்கு ஒரு பெரிய விசேஷமாவே தெரியல. அப்சரசுகள்லாம் சாதாரணமானவங்க கிடையாது, எல்லாரும் வசீகரிக்கக்கூடிய தோற்றமுடையவங்க. அந்த மாதிரி ரொம்ப அழகிய திருமுகத்தையும் அழகிய உடல் நயனத்தையும் உடைய நல்ல அருமையான எல்லாரும் வசீகரிக்கக்கூடிய அந்த பெண்கள் வந்து முனிவரையும் சில சமயங்களை வசீகரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. முனிவர் வந்து ஆனா அதனால சரணப்படவே இல்லை. பல முறை ஆஹா இப்படி வந்து எப்படி பக்தி ஃபாலோ பண்றார் இந்த முனிவர், நம்ம இவ்வளவு நம்முடைய அழகுனால இவரை மயக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லி நிறைய அப்சரசர்கள் வந்து ஆச்சரியப்பட்டு போயிருக்கிறாங்க. அதுல ஒரு பெண் வந்து பேர் வந்து மஞ்சு கோஷ் அப்படின்னு சொல்லி ஒரு பெண். அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பண்ணா, இவ்வளோ பக்தி இவருக்கு இருக்கு, எப்படியாவது இவருடைய பக்தியை நம்ம வந்து கலைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. அப்ப மற்றவங்க எல்லாம் சொல்றாங்க, வேண்டாம், அவர் வந்து சிவபெருமானுடைய பக்தர், நம்ம வந்து நம்மளுடைய வேலை அது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இருந்தாலும் இந்த மஞ்சு கோஷ் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க வந்துட்டு எல்லாரும் தேவலோகத்துக்கு திருப்பி போறவங்க. ஆனா இந்த சமயம் வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா, இந்த மஞ்சு கோஷ் அப்படின்ற அந்த பெண் மட்டும் அங்கேயே தங்கிறாங்க. அந்த வனத்துல, அந்த சித்திரலதா வனத்திலே தங்கி எப்படியாவது இந்த சிவபெருமானுடைய பக்தரை நம்ம வந்து இழுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. அதனால அவர் பக்கத்திலேயே ஒரு நல்ல ஒரு குடில் அமைச்சு, அவர் போலவே ஒரு நல்ல ஒரு ஆசிரமம் மாதிரி அமைச்சு, எப்படியாவது அந்த மன்னரை வந்து அந்த மேதாவி முனிவரை வந்து கவர்ந்தெழுக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. ஆனா அந்த மேதாவி முனிவர் வழக்கமான தன்னுடைய கடமைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கார். இருந்த போதிலும் சில சமயங்கள்ல சந்தர்ப்ப சூழ்நிலைகள்னால அவர் வந்து கவர்ந்தெழுக்கப்படுறார். அந்த பெண்ணினாலையும் அந்த பெண்ணினோட அழகுனாலையும் அவர் வந்து கவர்ந்தெழுக்கப்படுறார். ஒரு சமயம் அந்த நிகழ்வுனால அவர் தன்னுடைய மனதை பறிகொடுத்துறார். அப்ப அவங்க ரெண்டு பேரும் வந்து திருப்பி வந்து தன்னுடைய குடும்ப வாழ்க்கையில ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க. அதாவது அந்த மஞ்சு கோஸ் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணும் அதே மாதிரி அந்த சிவபெருமானுடைய பக்தராக இருந்த மேதாவும் தன்னுடைய நிலை மறந்து காம சுகத்தினால கவரப்பட்டு தன்னுடைய பக்தி வாழ்க்கையிலிருந்து விலகி அந்த பெண் கூட ஒரு சாதாரணமான ஒரு குடும்ப வாழ்க்கையில ஈடுபட ஆரம்பிச்சனர். இந்த மாதிரி வருடங்கள் வந்து போயிட்டே இருக்கு. 1 வருடங்கள், 2 வருடங்கள், 3 வருடங்கள், 4 வருடங்கள், 5 வருடங்கள், 10 வருடங்கள் அல்ல 57 வருடங்கள் ஆயிடுது. சாஸ்திரங்கள் என்ன குறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த புராணத்துல 57 வருடங்கள் ஆகியும் அந்த முனிவர் தன்னுடைய குடும்ப வாழ்விலிருந்து ஓய்வு பெறாம தொடர்ந்து அந்த காம சுகத்திலேயே அடிமையாயிடுறார். மிகச்சிறந்த பக்தியில இருந்தார். இருந்த போதிலும் ஒரு பெண்ணினால கவரப்பட்டு இந்த மாதிரி அடிமையானனால அப்ப அந்த அப்சரஸ் இருக்காங்க இல்லையா, மஞ்சு கோஸ், அவங்களே கொஞ்சம் வந்து வருத்தப்படுறாங்க. ஆஹா, இவ்வளவு வருடங்கள் ஆயிடுத்து, இருந்தாலும் இந்த முனிவர் வந்து என் மேல உள்ள பற்றினால என் கூடயே இருக்காரு அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்படுறாங்க. அப்ப அந்த பெண் வந்து அந்த முனிவர்கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி நான் வந்து பல வருடங்கள் ஆயிடுச்சு, நான் என்னுடைய வீட்டுக்கு போகணும், என்னுடைய வீடு தேவலோகத்துல இருக்கு, சொர்க்கலோகத்துல இருக்கு, என்னுடைய வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த முனிவர் சொல்றார், மேதாவி முனிவர், நேற்று தானே நீ வந்த, ஒரு நாள் இருந்துட்டு போலாம் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்ப அந்த பெண் சொல்றாங்க, இல்ல இல்ல, நான் வந்து பல வருடங்கள் ஆயிடுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இருந்தாலும் அந்த மேதாவி முனிவருக்கு சரியா புரியலை. ஏன்னா அவ்வளவு தூரம் வந்து உலகப்பட்டதுனால காம சுகத்தினால அடிமையாக இருந்தார். ஸோ அதனால வந்து அவருக்கு புரியலை. அப்ப கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் திருப்பி இந்த பெண், இந்த அப்சரஸ் மஞ்சு கோஷ் வந்து சொல்றாங்க, தயவுசெய்து எனக்கு என்னுடைய வீடு இருக்கு, நான் மேலோகத்து தேவலோகத்தை சேர்ந்த பெண், நான் இந்த லோகத்துடைய பெண் கிடையாது, என்னுடைய பேர் மஞ்சு கோஸ், நான் வந்து இந்த மாதிரி கந்தர்வர்களுடைய குடும்பத்துல இருந்தோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி எப்படி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஆச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அப்பதான் மேதா முனிவருக்கு புரிய வருது. ஆஹா, எவ்வளோ பெரிய ஒரு வலையில வந்து நம்ம மாட்டிக்கிட்டோம், எவ்வளோ பெரிய தன்னுடைய தவ வாழ்க்கையிலிருந்து விலகிட்டோம், ஆஹா எத்தனை வருடங்கள் கழிஞ்சிருச்சு. அப்புறம் திருப்பி கேட்கிறாரு, எத்தனை வருடங்கள் கழிஞ்சிருக்கும் அப்படின்னு கேட்கிறார். கிட்டத்தட்ட 57 வருடங்கள் கழிந்து விட்டது அப்படின்னு சொல்லி அந்த மஞ்சு கோஸ் வந்து அப்சரஸ் சொல்றாங்க. சொன்னோடனே பயங்கரம் அதிர்ச்சி. ஆஹா, 57 வருடங்களா ஒரு நொடி கூட ஒரு பக்தர் வந்து வீணாக்க கூடாதுன்னு சொல்லி சாசனங்கள் இருக்கு. ஆனா 57 வருடங்கள் என்னுடைய வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு சாதாரண அற்ப ஆசைகளுக்காக நான் வீணடிச்சிட்டேனே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு அவருடைய கண்கள்லாம் சிவந்து பயங்கரமா கோவப்படுறார்.
இதை பார்த்தோன்னே மஞ்சு கோஸ் அந்த அப்சரஸ்க்கு ரொம்ப பயமா இருக்கு. ரொம்ப பயத்தோட வந்து கையை கூப்பி நிக்கிறாங்க. இருந்தாலும் மேதாவமணியுடைய கோபத்துல இருந்து அவங்க விடுபட முடியல. அவர் கோபத்தை என்னை இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு ஆளாக்குனேன், என்னுடைய பக்தியிலேருந்து என்னை விளக்குன, என்னுடைய தவ வாழ்க்கையிலேருந்து நீ வந்து என்னை வந்து பிரிச்சனால நீ கண்டிப்பாக ஒரு மாயாவியாக, ஒரு பூதமாக, ஒரு பிசாசாக நீ வந்து போயிடுவ அப்படின்னு சொல்லி ஒரு சாபம் விட்டார் மேதாவி முனிவர். அப்போ வந்து அவங்க வந்து கீழே விழுந்து நமஸ்காரம் பண்ணி அந்த பெண் அந்த அப்சரஸ் மஞ்சு கோஸ் கேட்குறாங்க, என்னதான் இருந்தாலும் நான் உங்களுடைய தவ வாழ்க்கையிலேருந்து பிரிந்திருக்கலாம், ஆனா உங்களுக்கு நான் சந்தோஷம் கொடுக்கறதற்காகவே என்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சேன். 57 வருடங்களாக வந்து உங்க கூடவே நான் இருந்தேன், எந்த இடத்துக்கு நான் போகலை, நான் உங்க மேலேயே பற்றுதல் உடையவராக இருந்தேன், தயவுசெய்து நீங்க வந்து என்னை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி மஞ்சு கோஷ் வந்து அந்த முனிவர்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்றாங்க. அப்புறம் திருப்பி அந்த முனிவர் வந்து தன்னுடைய கோபத்துல இருந்து குறைந்து, சரி எப்படியோ என்னுடைய இது தவறு வந்து என் மேலதான் இருக்கு அப்படின்னு சொல்லி மஞ்சு கோஷ் வந்து சரி அந்த மேதாவி முனிவர் வந்து சரி தன்னுடைய பக்கத்துல இருக்க தவறை வந்து திருத்தி அதன் பிறகு மஞ்சு கோஷுக்கு ஒரு சாப விமோக்ஷணம் கொடுக்குறார். என்ன சாப விமோக்ஷணம் அப்படின்னு கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வரக்கூடிய இந்த சிறப்பான ஏகாதசியில இந்த ஏகாதசியோட பேர் பாப மோக்ஷணி ஏகாதசி. ஒருத்தர் எப்பேற்பட்ட பாவங்களை செய்திருந்தாலும், எந்த பாவங்கள் உடையவங்களாக இருந்தாலும் இந்த பாப மோட்சணி ஏகாதசி விரதத்தை பின்பற்றாங்கன்னா கண்டிப்பாக அவங்க எல்லா விதமான பாவங்கள்ல இருந்து விடுபடுவாங்க அப்படின்னு சொல்லி மேதாவி முனிவர் சொல்லி முடிக்கிறார். அப்ப இந்த ஏகாதசி விரதத்தை வந்து பத்தி கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் அதன் பிறகு அந்த பெண்ணும், அதாவது மஞ்சு கோஸ் அப்சரஸ் அவங்களும் நல்லா ஸ்ட்ரிக்டா வந்து அந்த அதிகாலையில இருந்து அந்த ஏகாதசி விரதத்தை ஸ்ட்ரிக்டா வந்து ஃபாலோ பண்ணாங்க. எந்த விதமான தானிய உணவும் உட்கொள்ளாம, நீர் கூட அருந்தாம முழு விரதமாக அனுஷ்டித்து அன்று முழுவதுமே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய சிந்தனை ஈடுபட்டு பகவானுடைய திருநாமங்களை சொல்லி ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, தன்னுடைய சொல், தன்னுடைய செயல், தன்னுடைய சிந்தனை எல்லாத்தையும் பகவான் மேல வச்சு பகவான்கிட்ட வந்து பிரார்த்தனை செஞ்சு அந்த ஏகாதசி விரதத்தை அடுத்த நாள் பாப மோக்ஷண ஏகாதசி விரதத்துக்கு அடுத்த நாள் வந்து கம்ப்ளீட் பண்றாங்க. அந்த விரதத்தை முடிச்ச உடனேயே அந்த மஞ்சு கோஷ் அந்த சாபத்துல இருந்து விடப்படுறாங்க. முழுவதுமாக தன்னுடைய உண்மையான நிலைக்கு வர்றாங்க. அப்புறம் அந்த முனிவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு திருப்பி தன்னுடைய தேவலோகத்துக்கு போறாங்க. அப்புறம் அந்த முனிவர் என்ன செய்யறா, ஆஹா நம்ம இவ்வளோ ஒரு பெரிய தவறை வந்து நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்லி நேரா தன்னுடைய தந்தையார்கிட்ட போய் பார்க்கிற, தன் தந்தையார் சந்திக்கிறார். அவருடைய தந்தையார் பெரிய முனிவர் சீவன ரிஷின்னு சொல்லி அவருடைய பாதகங்களை விழுந்து நமஸ்காரம் பண்றார். நான் உண்மையிலே காட்டுக்கு போய் தவம் செஞ்சது பகவானை வந்து நினைக்கணும் தான், ஆனா இந்த மாதிரி ஒரு தவறான ஒரு வழியில நான் போயிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்ப சேவன ரிஷி சொல்றார், இன்னும் நீங்க வந்து கண்டிப்பாக நீ வந்து பக்தி வாழ்க்கையிலேருந்து விலகி இருந்த, ஆனா உன்னுடைய தவறை உணர்ந்தனால அதே சமயத்துல ஏகாதசிக்கு நீ மிக மிக சிறந்த ஒரு நல்ல ஒரு புகழை தேடி கொடுத்தனால கண்டிப்பாக உன்னுடைய பாவம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அழிந்துவிடும். நீ திருப்பி வந்து அதனுடைய பக்தியை வந்து தொடர்ந்து பின்பற்று அப்படின்னு சொல்லி சிவன ரிஷி மேதாவி முனிவரை வந்து ஆசீர்வாதம் பண்ணி திருப்பி வந்து அவருடைய தவ வாழ்க்கையை வந்து கண்டினியூ பண்ண சொல்றார். அதன் பிறகு மேதாவி முனிவர் திருப்பி வந்து தன்னுடைய தவ வாழ்க்கையை வந்து கண்டினியூ பண்றார். தவ வாழ்க்கையை கண்டினியூ பண்ணி அது போக ஏகாதசி விரதத்தை சிறப்பாக அனுஷ்டித்து அதன் பிறகு சிவபெருமானுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்று பகவானுடைய இருப்பிடத்தை அடைகிறார். ஸோ இந்த வரலாற லோமஷ முனிவர்னு சொல்லி அவர் மிகச்சிறந்த முனிவர். அந்த லோமஷ முனிவர் வந்து இந்த ஏகாதசியுடைய முக்கியத்துவம் குறித்து சொல்லும் போது லோமஷ முனிவர் வந்து சொல்றார். ஸோ இந்த ஏகாதசியுடைய மகத்துவத்தை யுதிஷ்டிர மகாராஜாவுக்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் உபதேசம் பண்றார். ஆக ஒவ்வொருத்தனும் தங்களுடைய வாழ்க்கையில அவர் வந்து பக்தி வாழ்க்கையில இருந்தாலும் சரி, சாதாரணமான ஒரு பௌதிக வாழ்க்கையில வந்து இருந்தாலும் சரி, எந்த வாழ்க்கையில இருந்தாலும் தவறி விழுவதற்கான வாய்ப்புகள் எப்பயுமே அதிகமா இருக்கு. அதனாலதான் சுகதேவ கோஸ்வாமி என்ன சொல்றார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஸ்ரீமத் பாகவதத்துல புலன்கள்ன்றது எப்படின்னா எப்பயுமே வந்து ஒரு வேடன் போல கண்காணிக்க வேண்டியது. வேடன் போல கண்காணிக்க, ஒரு வேடன் எப்படி தன்னுடைய விலங்குகளை, தான் பிடித்த விலங்குகளை தன்னுடைய கட்டுப்பாட்டு அருகில் இருந்தாலும் கூட தன்னுடைய கண்கள் வந்து அந்த விலங்குகள் மேலேயே இருக்கும். எங்க அந்த புலன்கள் அந்த விலங்குகள் தன்னை விட்டு ஓடி போயிடுமா அப்படின்னு சொல்லி. அதே போல ஒரு பக்தரா இருக்கக்கூடியவர் எப்பயுமே தன்னுடைய புலன்கள் தன்னிடமிருந்து விலகி போகாத அளவிற்கு கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சுகதேவ் கோஸ்வாமி சொல்றார். அதுபோக ஸ்ரீமத் பகவத்கீதையிலையும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் என்ன சொல்றார், ஒருத்தர் இறப்பிற்கு முன்பாவது, அதாவது இந்த உடலை விடுவதற்கு முன்பாவது, அதாவது நாளைக்கு நம்முடைய உடலை விட போறோம், நமக்கு தெரியாது நம்ம எப்ப விட போறோம், இருந்தாலும் ஒரு உதாரணத்தை சொல்றேன், நம்முடைய உடல் விடக்கூடிய ஒரு கடைசி நிலையில இருக்கும், அட்லீஸ்ட் அந்த நிலைக்கு முன்பாவது நம்முடைய காமம், நம்முடைய குரோதம், நம்முடைய லோபம், நம்முடைய அற்ப ஆசைகள், அதுபோக நம்முடைய கோப தாபங்கள், அதுபோக நம்முடைய பேராசைகள், இதிலிருந்து நம்ம விடுபடுறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்றார். அதனால ஒரு பக்தரா இருக்கவர் எப்பயுமே இதில் எச்சரிக்கையுடையவராக இருக்க வேண்டும், மிகவும் கட்டுப்பாடு உடையவராக இருக்க வேண்டும். அந்த கட்டுப்பாட்டை வளர்த்து கொள்வதற்கும் எச்சரிக்கை உடையவராக ஆவதற்கும் தான் நம்ம கிருஷ்ண பக்தி ரொம்ப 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 முக்கியமானது. அதனால நம்ம கடைபிடிக்கக்கூடிய ஏகாதசி விரதம் நம்முடைய உடல் சுத்தத்தையும் மன சுத்தத்தையும் மன வலிமையும் கொடுக்கக்கூடியது. அதாவது ஒருத்தர் பகவான் நாமத்தை சொன்னாலே எல்லா விதமான பாவங்களிலிருந்து விடுபடுவார் அப்படின்ற எந்த விதமான சந்தேகம் கிடையாது.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஆனா இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, ஒருத்தர் ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பதன் மூலமாக பெறக்கூடிய தூய்மையினால, ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பதன் மூலமாக பெறக்கூடிய அந்த பாக்கியத்தினால ஒருத்தர் பக்தியை மேலும் வலுப்படுத்தி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மீது சிந்தனையை நம்ம செலுத்துவதற்கு உதவிகரமாக அமையும். அதனால என்னுடைய பணிவான வேண்டுகோள், எல்லா பக்தர்களும் ஒவ்வொரு ஏகாதசியும் நல்லபடியாக சிறப்பாக அனுஷ்டித்து, நம்ம அந்த காலம் போல ரொம்ப முழுமையாக விரதம் இருக்க முடியுதோ இல்லையோ, அட்லீஸ்ட் தானிய உணவுல இருந்து நம்ம வந்து விலக்கு அளித்து ஒரு சிறிய தவத்தை நம்ம வந்து பின்பற்றி நம்முடைய மனதை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் மீது நிலைநிறுத்தும் முகமாக அந்த நாளை வடிவமைத்துக் கொள்ள வேண்டும். இதான் வந்து ஸ்ரீல பிரபுபாதர் நமக்கு வழிகாட்டார். அதனால நாளை அந்த ஏகாதசியை, பாபமோக்ஷ ஏகாதசியை நம்ம சிறப்பாக கடைபிடித்து நம்ம தெரிந்தோ தெரியாமலோ நம்முடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய நடந்த எல்லா பாவங்களிலிருந்து விடுபடுவதற்கு ஒரு மிகச்சிறந்த நன்னாளாக நம்ம எடுத்துக்கொள்வோம். ஹரே கிருஷ்ணா. பாபமோச்சன ஏகாதசி கி ஜெய், ஸ்ரீ கிருஷ்ண பகவான் கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய்.